வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துருமா? சுட சுட சாதம், எல்லா காய்கறியும் போட்டு காரசாரமான ஒரு காரக்குழம்பு. அதுக்கு சைடிஷே தேவையில்லை. இருந்தாலும் வெங்காயம் வதக்கி போட்டால் ஒரு முட்டை ஆம்லேட் பண்ணியிருக்கிறேன். வாணலில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு, வெந்தயம் வெடித்த உடனே வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது வதங்கின பிறகு வீட்டில் இருந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, அதோட கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடணும். வதக்கின பிறகு உப்பு, மஞ்சத்தூள், அதோட நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் இதையும் போட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றி அதுக்கு மேலே நமக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விடணும். அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு அதுக்கப்புறமேல நான் மாங்காய் வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டேன். அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மேலே கொத்தமல்லி தூவி ஒரு தட்டு போட்டு மூடினீங்கன்னா சூப்பரான காரசாரமான ஒரு காரக்குழம்பு ரெடி.